அறநெறியின் இனிய நண்பர்களே, திங்கட்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு மதிப்பு. ஒருவருக்கு மதிப்பு மரியாதை செலுத்த மிகச் சிறப்பான வழிகளில் ஒன்று அவர் கூறுவதை கவனமாக கேட்பது ஆகும். நிராகரிப்புகளின் மூலம் ஒருவரை நிர்மூலமாக்கிவிடலாம் என்று ஒரு சிலர் தப்பு கணக்கு போடுகிறார்கள். உண்மையில் நிராகரிப்புகளுக்கு பிறகுதான் ஒருவருடைய விஸ்வரூபமே வெளிப்படுகிறது. அந்த நிராகரிப்பினால் அவரது வைராக்கிய குணம் அவரை வைரத்தை விட மதிப்புள்ள மனிதனாக மாற்றுகிறது. அதுபோல உங்களுக்கு மதிப்பு இல்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகுங்கள். காலப்போக்கில் உங்களுக்கு அந்த மௌனம் அதற்கான மதிப்பை தந்துவிடும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.